சிறுபருப்பு, கடலைப்பருப்பு, சுரைக்காய், புடலங்காய், தேங்காய் போட்டு எப்படி கூட்டு பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? தேவையான பொருட்கள்: சிறுபருப்பு, கடலைப்பருப்பு, தாளிக்கிறதுக்கு கடுகு, மஞ்சாத்தூள், உப்பு. சிறுபருப்பு கடலைப்பருப்பு ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறட்டும். 20 நிமிஷம் ஊறின பிறகு எடுத்துக்கலாம். புடலங்காய், சொரக்காய், தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து இதை மாதிரி தோல் சீவிடுங்க. தோல் சீவிட்டு இதை மாதிரி வச்சுக்கோங்க. சொரக்காய், புடலங்காய் தோல் சீவித மாதிரி வச்சுட்டு இப்போ இதை எப்படி பொடிசாக கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். புடலங்காய் எடுத்து இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு அது உள்ளே இருக்குது பாருங்கள், அது எல்லாத்தையும் இதை மாதிரி எடுத்துருங்க, எடுத்து போட்டுருங்க. எடுத்து போட்டுட்டு தான் அரியணும், அதோடு சேர்த்து அரியாதீங்க. இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இப்போ எப்படி பொடிசாக அரியிறோன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. புடலங்காய் இது மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. எல்லாம் காயும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 காய் பருப்பு போட்டு செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்டு. இப்போ சொரக்காய் எடுத்துக்கோங்க. சொரக்காயில் உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுக்க வேணாம், அதை அப்படியே கட் பண்ணி போடுங்க சொரக்காயை. இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதை மாதிரி சின்ன சின்னதாக பீஸ் போடுங்க. சொரக்காயும் புடலங்காயும் பொடிசாக கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி மெலிசாக போட்டு அதுக்கு தான் நான் அப்படியே காமிக்கிறேன். இதை மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம புடலங்காயும் அது மாதிரி தான் கட் பண்ணோம். அதே மாதிரி சொரக்காயும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்து இதை மாதிரி தண்ணியில் அலசிடுங்க. ஒரு தடவை அலசி இதை மாதிரி வெடிக்கட்டி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை எல்லாத்தையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காயை தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு நெசுக்கி வச்சுக்கோங்க. இப்போது பருப்பு ரெண்டுத்தையும் சேர்த்தாச்சு, காயும் சேர்த்தாச்சு. இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கறிவேப்பிலை சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் மொத்தமாக குக்கரில் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்ருங்க. ஒரு தடவை இந்த மாதிரி கலரி விட்ருங்க. இப்போ எல்லாத்தையும் கலரி விட்டாச்சு பாருங்கள். இது மாதிரி கலரி விட்டுருங்க எல்லாத்தையும். இப்போது நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு, மஞ்சாத்தூள், சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம கலக்கி விட்டுறலாம். இதே மாதிரி கலரி விட்ருங்க. எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டாச்சா? இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடிட்டு 2 விசில் விடுங்க போதும். 2 விசில் விட்டால் இறக்கிடலாம். இதை பாருங்கள், வெந்துருச்சு பாருங்கள். சுத்தமாக தண்ணியில் பாருங்கள், அதில் கொஞ்சோண்டு தான் தண்ணி ஊற்றணும். கரெக்டாக வெந்துருச்சு பாருங்கள், காய் வெந்துருச்சு. அப்படியே ஸ்டவ் மேலேயே வச்சுட்டு நம்ம இப்போ தாளிக்க செய்யலாம். நல்லா கலரிட்டு பாருங்கள், தண்ணியே இல்லை, கரெக்டாக இருக்குது. அப்படியே ஸ்டவ் மேலேயே வச்சிடலாம், இறக்கக்கூடாது, ஸ்டவ் மேலேயே இருக்கணும். இப்போ நம்ம தாளிக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு இஞ்சி பூண்டு நெசுக்கி போட்ட பாருங்க, அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம அந்த கூட்டில் எடுத்து சேர்த்துடலாம். அவ்வளோதான். கூட்டில் ஊற்றிட்டு இப்படி கலக்கிடுங்க. ரெடி ஆயிடுச்சு கூட்டு. அப்படியே ஸ்டவ் மேலேயே இருக்கட்டும், இறக்காதீங்க. தாளித்து ஊற்றிட்டு 2 கலர் கலர் தான் இறக்கணும். கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்க போகிற ஸ்டேஜில் இந்த தேங்காய் போட்டு ஒரு கலர் கலரிடுங்க. திரும்ப தேங்காய் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கலரி விட்டுருங்க. இறக்கும்போது தான் இந்த தேங்காய் போடணும், அதுக்கு முன்ன போட்டுறாதீங்க. இறக்கும்போது தேங்காய் போட்டு 2 இதை மாதிரி கலர் கலரிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சொரக்காய், பீர்க்கங்காய், கடலைப்பருப்பு, சிறுபருப்பு, தேங்காய் போட்ட கூட்டு ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கே. இது சாப்பாட்டுக்கு வச்சுன்னு சாப்பிட்லாம். சப்பாத்தி, தோசை, இட்லி மூணுத்துக்கும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள் கூட்டு எவ்வளோ நல்லாயிருக்குன்னு. சாப்பிடணும் போல் இருக்குல்ல, உடனே நீங்கள் போய் செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.